அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் போன வருஷம் உயிர்வேலிக்கு கலாக்காய் செடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கலாக்காய் செடி நடவுக்கு தயாராகிடுதுங்க. ஒரு 1000 செடி இருக்குது. கலாக்காய் உயிர்வேலிக்காக நம்மக்கிட்ட எடுத்து கொண்டு போய் நட்ட எல்லா இடத்துலையும் நல்லா வந்திருக்குதுங்க. 5 அடிக்கு ஒன்று நட்டால் போதும். 5 அடிக்கு ஒன்று நட்டாவே நல்லா புதராட்டாக வந்து நல்லா கவர் ஆகிக்கு. அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி அகலமும் ஒரு 10 அடி உயரமும் வருமுங்க. நல்லா புதர் மாதிரி ஆகிக்கு உள்ளே எதுவுமே வர முடியாதுங்க. மிக குறைந்த செலவில் உயிர்வேலி இதுதான். மற்றது கிழுவை வெட்டுறது, அதை வண்டியில் ஏற்றுறது, திருப்பி கொண்டு போய் அதை நடுறது, இதெல்லாம் வந்து செலவு இதை விட அதிகமாகுங்க. ஏன்னா வந்து அடிக்கு 4 குச்சி நடணும் கிழுவையெல்லாம் நட்டா. இது 5 அடிக்கு ஒரு செடி நட்டால் போதுங்க. எல்லா இடங்கள்லையுமே நல்லா வந்திருக்குது. அது நம்ம கலாக்காய் செடி நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறோம். அவங்கெல்லாம் வந்து வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பி விடுங்க, அதை போடுவோம். ஏன்னா வந்து ஒருத்தர் சொன்னார், பக்கத்து காட்டுலையெல்லாம் அதிகமாக மருந்தடிக்கிறாங்க, அது உள்ளே வராமல் இருக்கிறது கவர் பண்ணணும் அப்படின்னாரு. அவங்களுக்கெல்லாம் போன வருஷம் கலாக்காய் செடி கொடுத்துங்க. அதெல்லாமே வந்து இந்த வருஷமே ஆள் உயரம் வந்திருக்குங்க. தண்ணி கொடுத்தா கடகடன்னு வந்துரு. இது வந்து புஞ்சைக்குண்டான உயிர்வேலி, நஞ்சைக்கு ஆகாதுங்க. வயக்காட்டு பூமிகளுக்கெல்லாம் ஆகாது. ஏன்னா வந்து தண்ணி அதிகமாக போச்சுன்னா செடி வளராதுங்க, எல்லாம் அழுகி போகு. அதனால் உங்களுக்கு புஞ்சை நிலங்களுக்கு ஏற்ற உயிர்வேலி சீக்கிரமாக கவர் பண்ணிடலாங்க. உள்ளே எதுவுமே வராது, ஆடு மாடு எதுவும் வராது, நல்லா கவர் ஆகிக்குங்க. ஃபுல்லாக முள் வந்துடும். இப்போ சின்ன செடியாக இருக்குங்காட்டி சின்ன முள்ளாக இருக்குது. செடி பெருசாகிடுதுன்னா நல்லா முள் வரும். அப்புறம் கலாக்காயிலையுமே ஊறுகாய் அந்த மாதிரி மதிப்பு கூட்டு பொருள் எல்லாம் பண்ணலாம். ஏன்னா வந்து நல்லா மருத்துவ குணம் நிறைந்த கலாக்காய்ங்க. இது வந்து ரோஸ் கலாக்காய் செடி, பச்சை அந்த பக்கம் இருக்குது. ரோஸ் தான் அதிகமாக போட்டிருக்கிறேன். ஏன்னா ரோஸ் வந்து 2-3 தடவை காய் பிடிக்குங்க, தொடர்ச்சியாக காய் பிடிச்சிட்டே இருக்குது. ஊறுகாய்க்கு நல்லா இருக்குது, வேறு எதுக்கும் இதை பயன்படுத்த முடியாதுங்க. செர்ரி, பேக்கரி செர்ரி இதிலிருந்து தயாராகுதுங்கிறாங்கல்ல, அது தப்புங்க. அது பேக்கரி செர்ரிங்கிறது வந்து பழமே வேறு. கலாக்காயிலிருந்தெல்லாம் பதப்படுத்த முடியாது. நான் பதப்படுத்தி படுத்தி பார்த்தேன், அந்த கண்டிஷனுக்கு கொண்டு வர முடியலைங்க. அதனால் பேக்கரி செர்ரி இது இல்லை, தப்பான புரிதல் நிறைய பேர் சொன்னாங்க. அது வேறு இது வேறீங்க. இப்போ கலாக்காய் செடி தயாராக இருக்குதுங்க. உயிர்வேலி நடவணுங்கிறவங்க, உயிர்வேலி நடவுன்னா நம்ம பூமி அத்துலேருந்து ஒரு 5 அடி தள்ளி நட்டால் கரெக்டாக இருக்குங்க. 5 அடி தள்ளி ஒரு 50 அடிக்கு ஒரு கல்லுக்கால் நட்டு விட்டா நம்ம அத்தாய்க்கு. ஏன்னா வேலி உள்ள தள்ளி நட்டால் அப்புறம் பங்காளி நெருக்குவான்ல, அதனால 50 அடிக்கு ஒரு கல்லுக்கால் நட்டு அதுலேருந்து ஒரு 5-6 அடி உள்ள தள்ளி வரிசையாக நட்டு விட்டிங்கன்னா கிச்சனு கவர் ஆயிருங்க. நம்ம அத்தை அந்த பக்கம் கல்லுக்கால் 50 அடிக்கு ஒன்று இருக்கிறதுனால அத்து கரெக்டாக தெரிஞ்சுக்கு. ஏன்னா உள்ள தள்ளி நட்டால் அப்புறம் பொலி எங்கே இருக்குதுன்னு தள்ளிட்டு வந்துருவாங்க இல்லைங்க. இல்லைன்னா பொலிக்காலில் வரப்பு போட்டுவிட்டு உள்ள பக்கம் வந்து கலாக்கா நட்டுடலாம். அப்படித்தான் ஒருத்தருக்கு ஐடியா சொல்லியிருக்கிறேங்க. அவர் 500 செடி கேட்டிருக்கிறாரு. வந்து ஆடி மாதம் எடுக்கிறேன்னு இருக்கிறாங்க. அது போக மிச்சத்தை எல்லாமே வந்து வேணுங்கிறவங்களுக்கு கொடுத்துடலாம். போன வருஷம் நிறைய கேட்டீங்க, கலாக்காய் செடி வந்து தீந்து போச்சு. அதனால் அடுத்த வருஷம் போட்டு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தா இது எல்லாமே வளர்ந்துருச்சுங்க. நல்லா வளர்ந்தே இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குங்க.
இந்த அளவுக்கு ஒன்று ஒவ்வொரு கவரில் 2 செடி 3 செடியும் கூட இருக்குது. அதில் இந்த அளவுக்கு வளர்ந்துடுது. அதனால் நீ வர்றவங்க வந்து டக்குன்னு மழை காலம் தொடங்கிடுது இல்லைங்க. இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே மழை காலம் தொடங்குறதுனால நீ வந்து எடுத்துக்கொண்டு போய் நட்டு விட்டீங்கன்னா மழைக்கு டக்குன்னு வேர் பிடிச்சி மேலே வந்துருமுங்க. தண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரே வருஷம் ஆள் மட்டும் வந்துடும், உள்ளே எதுவுமே பூதாது. வேறு எந்த வேலி போட்டாலுமே இதை விட செலவு அதிகமாகுது. அதனால தான் கலாக்காய் தொடர்ச்சி நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறது, பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறது. உயிர் வேலி போடுறன்னு கிழவி களையணுமுங்க. கிழவியை வெட்டி அது கூலி, அதை அரைக்கி, அதை லோடு பண்ணி, அதை கொண்டு போய் திருப்பி அங்கே இறக்கி, அதை நட்டு, அதில் 4 செடி தலையாமல் போய் நடுவில் கடவாய் திருப்பி அடுத்த ஒரு சதை நட்டு, இது வேலை அதிகம். குமரேசனுக்கு கூட இப்போ நடந்துட்டு போய் வெட்டிட்டு போய் நட்டானுங்க. அதுக்கு நீ இழந்த செடி லைன் ஊனிரு குமரேசன். அவங்களதெல்லாம் ரொம்ப மானாவாரி பூமி. இழந்த செடி வரிசை ஊனி ஆள் உயர் வந்தோடனே ஒரு வெட்டு வெட்டி விட்டா கீழே புதராட்டம் தலைஞ்சிருவாங்க, உள்ளே எதுவுமே முட்டாது. ஏன்னா கலாக்காய்க்கு ஒரு வருஷமாவது தண்ணி கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ தான் தலையாக அவங்களுக்கு தண்ணி இல்லைங்கிறதுனால அப்படி சொன்னனுங்க. நீங்களுமே இழந்த கொட்டை முளைக்கு போட்டு அப்படி வரிசையாக வச்சு விட்டிங்கன்னா அதுவும் நல்ல கிச்சனு உயிர் வேலியாக மாறிக்குங்க. இப்போ கலாக்காய் செடி தயாராக இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து எடுத்துக்கலாம். இல்லை கம்மியான கன்று வேணும்னா புக் பண்ணி விட்டிங்கன்னா நாங்கள் மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் பார்சலில் போட்டுருவோம். நன்றி, வணக்கம். கலாக்காய் செடி வேணுங்கிறவங்க கீழே வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.